இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் பண்ணலாமேன்னு. இப்போ நான் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு பாஸ்தா எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாஸ்தா வந்து நம்ம தண்ணியில் போட்டு நம்ம கழுவி எடுத்து இப்போ நான் கழுவி எடுத்துட்டேன் ஒரு டைம். இப்போ இதில் நான் தண்ணி தேவையான இந்த அளவுக்கு தண்ணி வச்சு நான் அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சுருவோங்க. இது நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம திருவி தேங்காய் பாலாக எடுத்து நம்ம ரெடி பண்ணணுங்க. நம்ம இதை திருவிட்டு நான் வந்து கா பார்ப்போம். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷமாக அந்த பாஸ்தா வெந்துருச்சுங்க தண்ணி வச்சு. இப்போ இந்த அளவு நல்லா வெந்துடணும். வெந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்குற ஸ்வீட் பேர் வந்து paal kolukkattai, பாஸ்தா பால் கொழுக்கட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம நாட்டு சர்க்கரை நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து நாட்டு சர்க்கரை தான் நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம தண்ணியில் சேர்த்து கரைச்சி இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். அந்த சர்க்கரையை கரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இதில் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளைப்பாவும் நம்ம சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். இந்த பாஸ்தாவில் நல்லா அந்த இனிப்பு நல்லா செட் ஆகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதித்து வேகட்டும். ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதில் மா இது பால் கொழுக்கட்டைக்கு பாஸ்தாவுக்கு சேர்க்குறதுக்காக இது வந்து வறுத்த மாவு, பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு. இப்போ நான் இதில் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதையும் கரைச்சி நம்ம அதில் சேர்க்கணும். மாவை நம்ம கரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் உள்ளே சேர்த்துடலாம். இது சேர்த்த உடனே கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், சரியாக வந்துடும். நம்ம நல்லா கலந்துடணும். இந்த மாவு வேகிற டைம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வேகட்டும். வெந்த உடனே நம்ம அடுத்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், நம்ம அதை இதில் சேர்க்கணும். இப்போ இதில் நம்ம அரை முடி தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கெட்டியான தேங்காய் பால் எடுத்துருக்கோம். இப்போ இது நல்லா கலந்துடலாம்.
இப்போ நம்ம அதை தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சுங்க. வச்சு நெய் சேர்த்துருவோம். அதை காட்டுமா. இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள், வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் முந்திரி திராட்சை நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை பாஸ்தாவில் சேர்த்துடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, பாஸ்தா பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.